இடஒதுக்கீட்டுக்காக மிக கடுமையாக போராடிய ஒரு தலைவர் இருந்தார்னா நமக்கு ஒப்பற்ற தலைவர் யாருன்னா ஜே.எஸ். சுத்தானந்தம் அவர்கள் வந்து மாநில தலைவராக இருக்கும்போது இடஒதுக்கீட்டுக்காகவே தன் உயிரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து மாவட்டங்களையும் போய் சுற்றுப்பயணம் செய்து நம் சமுதாயத்துடைய நெசவாளர் சமூகம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ ரெக்கார்டாகவும் ஆடியோவாகவும் ஆவணங்களாகவும் திரட்டி அன்னைக்கு அமைச்ச அந்த கமிஷன்ட்ட வந்து ஒப்படைச்சார். அன்னைக்கு நமக்கு என்னன்னா எம்பிசி நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஒரு சில காரணங்களால் நம்மகிட்ட இருந்து அந்த நேரத்தில் தவறி வச்சு அதற்காக அவர் அடிபட்டார். அதெல்லாம் இருக்கக்கூடிய முன்ன சீனியர் நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் தெரியும். நம்ம சமுதாயத்துக்கு எம்பிசி கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு சமூகம் அவரை வழியில் நிறுத்தி அவர் கார் அடித்து அவருக்கு அடியெல்லாம் விழுந்தது. அந்த மாதிரி போராடி அதுக்காக வந்து நம்ம வந்து அதை பெற முடியல அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தம். அந்த மிகப்பெரிய அதை ஒரு எழுச்சி ஏற்பட்டது. தமிழகம் முழுக்க அதுக்கான எல்லா ரெக்கார்டையும் நம்ம திரட்டி எம்பிசிக்கான இறுதி கட்டத்துக்கு போனோம். அந்த ஒரு சில சூழ்நிலை காரணங்களால் நமக்கு கிடைக்கல. நம்ம வந்து நமக்கான இடஒதுக்கீடு எம்பிசி அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னெடுத்து செல்லணும். குறைஞ்சபட்சம் வந்து அந்த எம்பிசிக்கு ஒரு போராட்டங்கள் வரும்போது நாம் அனைவரும் ஒன்றிணையணும். அந்த எம்பிசி நம்ம போராடுறது அப்படின்னா நமக்கான இடஒதுக்கீடு, அதாவது நம்ம கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்கிறோங்கிறோம், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10% ஆகுது நமக்கு அதை பிசிலையாவது ஒதுக்கீடு வாங்கிடணும். அப்போ என்னன்னா நம்ம அந்த இது பார்த்தீங்கன்னா நீதி கட்சிக்கு முன்னால் இடஒதுக்கீடு அப்படின்னு வர்றதுக்கு முன்னால் நீங்கள்லாம் பேசுன மாதிரி என்ன, நம்ம அனைத்து செக்ரட்டரியேட்லேருந்து விஓலேருந்து தாசில்தார்லேருந்து ஐஏஎஸ்லேருந்து நிறைய பொறுப்புகள் நம்ம இருந்தோம், நிறைய பொறுப்புகள் இருந்தோம். ஆனால் அந்த இடஒதுக்கீடு காலங்களுக்கு அப்புறம் தான் நம்ம சமூகம் பின்தள்ளப்பட்டு இன்னைக்கு வந்து பிரைவேட் வேலைக்கு போகிறோம். தனியார் வேலைக்கு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மாணவர் தனியார் வேலையில் தான் அதிகமாக இருக்காங்க, அரசு வேலையில் இல்லை. அதுக்கான முயற்சியை நாங்களும் சங்கமும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நம்ம தருமபுரி மாவட்டம் கூட நிறைய கல்வி ஊக்கத்தை வழங்குறாங்க, அதுக்கான பயிற்சி மையங்கள் விஷயம் நடத்துகிறாங்க. யார் எந்த வந்து உதவி கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் அதை வந்து என்னன்னா இன்னும் நம்ம 1 கோடி மக்களுக்குன்னா அது இன்னும் பத்தலை. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து ஒரு சமூகம் வந்து பெற்றுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு சதவீதம் அந்த இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கான போராட்டமாக முன்னெடுத்து நம்ம கோரிக்கையை இந்த நேரத்தில் தேர்தல் வரகாலனால நம்ம முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு கேட்குறோம். அதே மாதிரி எல்லா குழந்தைங்களும் வந்து இப்போ 7.5% வரப்ப அதிக பயன்பெற்ற சமுதாயம் எதுன்னா நம்ம senguntha kaikola mudaliar சார். டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் நடந்திருக்கான்னு தெரியல எத்தனை பேர். டாக்டருக்கு ஒரு அரசு கல்வி பள்ளியில் படித்த மாணவர்கள் வந்து அதிக பேர் மருத்துவ கல்லூரிக்கு செல்ல முடியல அப்படிங்கிறப்ப இந்த 7.5% வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்த எங்கள் மாவட்டத்தில் உள்ள நிறைய சேலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக மாணவர்கள் வந்து நம்ம அரசு பள்ளியில் மருத்துவ மாணவர்கள் வந்து மருத்துவராக இருக்காங்க. இது மாதிரி வந்து நம்ம சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடு, பொது இடஒதுக்கீடு 7.5%, நம்ம சமுதாயத்துக்கான ஒரு 10% இடஒதுக்கீடு இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.